To all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டு, அதுக்கப்புறம் சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல நாட்டுப்புற பாட்டு நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இப்ப சித்தர்கள் பாடல் தொடர்பாக சில கேள்வி வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சித்தர்களின் ஆதிசித்தர் என கருதப்படுபவர் யார், இதுதான் கொஸ்டின். சித்தர்ல ஆதி சித்தர்னு சொல்றவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர். புக்ல எங்க இருக்கு, ஓகேங்களா? ஸோ புக்ல எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ தகவல் நம்ம வந்து பார்க்க போறோம். புக்கை தாண்டி இருக்கக்கூடியதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். பழைய புக்ல இருக்கக்கூடிய டேட்டாவும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க பாத்தீங்கன்னா லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் எது? ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகி ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரை நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கொஸ்டின் நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் போன வருஷம் குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின், அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக் எடுத்துக்கோங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து பதினோராம் வகுப்பு தமிழ், பதினோராம் வகுப்பு தமிழ் புக் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல இயல் ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சித்தர்கள் காலமும் எண்ணிக்கையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்களா. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். இவருடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டு என்பர். சோ அப்ப அல்லதுன்னு கொடுத்ததுனால கிட்டத்தட்ட மோஸ்ட்லி இந்த இந்த நூற்றாண்டு பத்தி அவங்களுடைய காலம் பத்தி கேட்கறது கம்மி. ஆனா சித்தர்களில் கலகக்காரர் என்று கருதப்படும் சிவவாக்கியரின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. சோ அப்ப கலகக்காரர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்ததுல நெக்ஸ்ட் குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள்ல கலகக்காரர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கலகக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஓகேங்களா? சோ சிவவாக்கியர் அவருடைய காலம் வந்து ஒன்பதுன்னு கிளியரா கொடுத்துட்டாங்க. மற்றவர்கள் கிபி பதினாலாம் நூற்றாண்டு வாழ்ந்தவர்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து பழைய, அதாவது ஓல்டு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்தர்கள் பத்தி கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். சித்து வேலை செய்யறவங்க தான் சித்தர்கள். சித்து வேலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, நீங்க பார்க்கலாம், ஓகேங்களா? சோ சித்தன் என்ற சொல்லுக்கு உரியவர்கள் தான் சித்தர்கள், ஓகேங்களா? சோ சித்து அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி தப்பா வந்து அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஸோ சித்து வேலை அப்படின்னு சொன்னா இங்க மேல வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. தமிழர்கள் இலக்கிய வரலாற்றுல இது ரொம்ப முக்கியமா இருக்கும். சித்தை சித்தத்தை வென்று சித்து என்னும் பேரறிவினை பெற்றவர்கள். ஓகேங்களா? சோ சித்தன் அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க இவங்கள. ஸோ லெவன்த் புக்லயே இது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுலி சித்தர் என்றெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயர்கள் வந்து இருக்கு. அதெல்லாமே காரண பெயர்கள். ஓகேங்களா? பாம்பாட்டி சித்தர் இதெல்லாமே காரண பெயர்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா கடுவெளி சித்தர் பத்தி கொடுத்துருப்பாங்க. இது ரிப்பீட் கொஸ்டின். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியவே வந்து பாத்தீங்கன்னா கடவுளா வந்து கும்பிட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ரிப்பீட் கொஸ்டின் பா, ரிப்பீட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பழைய ஸ்கூல் புக்ல இருந்தாலும் கேட்கிறாங்க. ஓகேங்களா? கடுவெளி சித்தர் வெளியே கும்பிட்டது கடுவெளி சித்தர். ஓகேங்களா? வெளி வெட்ட வெளியே கும்பிட்டது வெளி சித்தர், கடுவெளி சித்தர். அடுத்தது பழைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா சேம் சித்தர்கள் பத்தி கொடுக்கும் போது நோய் முதலான காரணங்களால் உடம் உடம்பு அழியும். ஓகேங்களா? ஆனா உயிர் உடம்பு அழியுமாயின் உயிர் அழியும், உடம்பார் அழியர் அப்படி அப்படி சொல்லிட்டு இருக்கும்ல, அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாம். ஓகேங்களா? சோ அவ்வாறு அழிந்தால் உறுதி தரும் மெய்யறிவு அடைய இயலாது. ஆகவே உடம்பை வளர்க்கும் வழிமுறைகளை அறிந்து உடம்பை வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் வரும். ஓகேங்களா? சோ எந்தெந்த மாதிரி கொஸ்டின் வரும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய புக்கு எட்டாம் வகுப்பு புக்ல போய் பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஸோ நீங்க வேற வேற புக்ல வந்து இது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. தயவு செய்து பழைய புக்கையும் ஒரு தடவை படிச்சிருங்க. ஓகேங்களா? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிறது யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. திருமூலர். ஓகேங்களா? திரு அப்படிங்கிற அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மூலன், திரு அப்படிங்கிற பெயர் அடைமொழியை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அத்துடன் வந்து அர் என்னும் மரியாதை அப்படின்னு வச்சதுனால திருமூலர், மூலனுக்கு அர் செத்து மூலர், திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. இவருடைய காலம் வந்து ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட பகுதி. நீங்க லெவன்த் புக்ல பாத்தீங்கன்னா, அதாவது புது லெவன்த்ல பாத்தீங்கன்னா அஞ்சு இல்லைன்னா ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய எட்டாவது புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் கேட்கக்கூடியது இது பாத்தீங்கன்னா இவர் சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை திருமந்திரம் இவர் தான் எழுதுனது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைவர்கள்னு சொல்லுவாங்கல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இவர் இருக்கிறாரு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆதி சித்தராகவும் இருக்கிறாரு. இதற்கு வந்து தமிழ் மூவாயிரம் அப்படின்னு வந்து ஒரு பேர் வந்து இருக்கு. மூவாயிரம் பாடல்கள் கொண்டது நம் பாடப்பகுதியில இந்த, அதாவது இதுல வந்து இருக்கு. ஓகேங்களா? அதே நேரத்துல இந்த இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இயேசுநாதரோ வேற யாரோ காந்தியோ அதெல்லாம் கிடையாது, திருமூலர். ஓகேங்களா? சோ ஆப்ஷன்ல இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ஸோ இப்போ திருமூலர் பத்தி ஒரு சிலது பார்த்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம இதுல வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், சித்தராக சித்தர்களில் ஆத ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். இவருடைய காலம் அஞ்சு இல்லைன்னா ஆறு. ஓகேங்களா? ஸோ அதனால இது கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? உடம்பின் இன்றியமையாமையை பற்றி பல பாடல்கள் எழுதியிருக்காரு. நீங்க இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ குறிப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமூலரோட இதை எடுத்து பாருங்க. பிராணாயாமம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட படிச்சு பாத்தீங்கன்னா நிறைய வரும். இவ்வளவு ஏங்க இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா புது தம்பதிகள் இருந்தீங்கன்னா T N P S C class கவனிக்கிறீங்களா, ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா, அதற்கும் சில வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா இவர் திருமூலர் வந்து எழுதியிருப்பாரு. நீங்க பார்க்கலாம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் இருக்குங்க. நம்ம தமிழ் மரபுல தமிழ் சித்தர்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கடவுள் மறுப்பாளரா இருக்கலாம். ஏன் நானே வந்து பாத்தீங்கன்னா கடவுள் பெருசா வந்து ரொம்ப உருகி உருகி கும்பிடுறவங்க கிடையாது. ஆனா சித்தர்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் இருக்கும். இவங்களெல்லாம் சித்தர்கள்னு பார்க்காம ஒரு பெரிய சயின்டிஸ்டா நம்ம வந்து பார்க்கணும். திருமந்திரம் வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதுனதுதான். இதுல வந்து நிறைய தகவல் கிடைக்கும். திருமூலர் காவியம், சிற்ப நூல், யோக ஞானம், தீட்சை விதி, வைத்திய சுருக்கம், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவருடைய இது. இதை எல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்ல ஆஹ் எவ்வளவு பெரிய வருங்காலத்துல ஃபியூச்சர்ல என்ன வியாதி வந்தாலும் இவங்களுடைய குறிப்புகள் வந்து உங்களுக்கு உதவும். அதே நேரத்துல பதினஞ்சு சித்தர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்கேன். இதுல ராமலிங்க அடிகளாரையும் நீங்க வந்து சேர்த்துக்கணும், வள்ளலார். ஓகேங்களா? இவ்வளவு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி சித்தர்கள் பத்தின குறிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெவன்த் புக்ல ஒரு தடவை படிச்சிருங்க. லெவன்த் புக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் லெவன்த்ல ஒன்பதாவதுல வந்து பாத்தீங்கன்னா சித்தர் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை ஃபுல்லா ஒரு தடவையாவது படிச்சிருங்கப்பா. நிறைய டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த புக்கு வந்து வழிவகை செய்யும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா லைஃபுக்கும் தேவையான தகவல்கள் அந்த புக்லயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெவன்த் புக்லயே வந்து இருக்கு. ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் ரெண்டு கொஸ்டின் ஆவது வந்துடும். ஓகேங்களா? ஸோ சாதி பிரிவினை இதை வந்து தீ மூட்டுவோம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க, பாம்பாட்டி சித்தர். ஓகேங்களா? சாதி பேதம் ஆஹ் ஓதுகின்ற தம்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொன்னது யாருன்னா சிவவாக்கியர். சாதி எல்லாம் வெறுத்தது வெறுத்தவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்தர்கள். அப்ப ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொன்னது சிவவாக்கியர். சாதி பிரிவினையில் பிரிவினிலே தீயை மூட்டுவோம் சொன்னது பாம்பாட்டி சித்தர். ஓகேங்களா? ரசவாதம் அப்படிங்கிற கருத்து வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு தமிழகத்துல. நிறைய இந்த கொல்லிமலையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசவாதம் பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆட்டம சக்திகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கே கொஸ்டின் கேட்பாங்க. ஆட்டம சக்தினா எட்டு வகையான சக்தி. ஸோ அது என்னன்னு நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, அதுவும் இவங்க சொன்னதுதான். மாங்காய்ப்பால்னா என்னன்னு கேட்பாங்க. ஸோ நீங்க வந்து குண்டலினி சம்பந்தப்பட்டெல்லாம் படிக்கும்போது மாங்காய்ப்பாலையும் நீங்க வந்து படிப்பீங்க. ஸோ வள்ளலார் பற்றினதும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். நாதர் முனி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. இது சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு, வள்ளலார். ஓகே, தமிழ் மொழியின் அறிவு பெட்டகம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா சித்தர்கள் பாடிய பாடல்கள் தான். சித்தர்கள் பாடிய பாடல்கள் தமிழ் மொழியின் அறிவு பெட்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்கக்கூடியது. காயமே இது மெய்யடா, காற்றடைத்த என்ன சொல்ல பையடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. இதுவும் வந்து சித்தர்கள் சொன்னதுதான். ஓகேங்களா? சித்தர்களிலேயே வந்து பாத்தீங்கன்னா சிலர் உடம்பை வந்து அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருக்காங்க. சிலர் வந்து அதை பெருசா பார்த்ததில்ல, ஆன்மா தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? எது எப்படியோ இந்த திருமூலர் பத்தியும் கடுவெளி சித்தர், வள்ளலார், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், சிவவாக்கியர், இவங்களை பத்தியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்துல ஆஹ் நீங்க வந்து போகர் பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். பாரதியாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்தர் பத்தி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார், அப்பா யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டா பாரதியார். ஓகேங்களா? மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டியும் சிலரை வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்றவங்க உண்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைக் இல்ல உங்களுக்கு எந்த வீடியோ அடுத்து வேணும் அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.